अस्मद्गुरुभ्यो नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। सदा राम रामेति रामामृतं ते सदा राममानन्दनिष्यन्दकन्दं पिबन्तं नमन्तं सुदन्तं हसन्तं हनूमन्तमन्तर्भजेतं नितान्तं सर्वारिष्टनिवारकं शुभकरं पिङ्गाक्षमक्षापहं सीतान्वेषणतत्परं कपिवरं कोटीन्दुसूर्यप्रभं लङ्काद्वीपभयङ्करं सकलदं सुग्रीवसम्मानितं देवेन्द्रादिसमस्तदेवविनुतं काकुत्स्थदूतं भजे। स्फटिकाभं स्वर्णदेहं द्विभुजं च कृताञ्जलिं मणिकुण्डलसंशोभिं संशोभिमुखाम्भोजं भजे हरिम्। नमस्ते सदा ब्रह्मचर्याय तुभ्यं, नमस्ते सदा वायुपुत्राय तुभ्यं, नमस्ते सदा पिङ्गळाक्षाय तुभ्यं, नमस्ते सदा रामभक्ताय तुभ्यं। श्रीरामहृदयानन्दं भक्तकल्पमहीरुहम् अभयं वरदं दोर्भ्यां कलये मारुतात्मजं सर्वकल्याणदातारं सर्वापद्धनिवारकम् अपारकरुणामूर्तिम् आञ्जनेयं नमाम्यहम्। आमिषीकृतमार्ताण्डं गोष्पदीकृतसागरं तृणीकृतदशग्रीवम् आञ्जनेयं नमाम्यहम्। उल्लङ्घ्य सिन्धोः सलिलं सलीलं यशोगवह्निं जनकात्मजायाः आदाय तेनैव ददाह लङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम्। अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करं। यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं। मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। आञ्जनेयस्वामिनः जय। पाडल वदन ते मङ्गलं, परगुण सदन ते मङ्गलं। जयाञ्जनेय पाडल वदन ते मङ्गलं। कपिवृन्दवन्दित कपिराजपूजित मतिवीर्यशोभित मङ्गलं जयाञ्जनेय पाटल वदन ते मङ्गलम्। जनकात्मजार्पित सितहाररासित रघुनाथनन्दित मङ्गलं जयाञ्जनेय पाटल वदन ते मङ्गलम्। परितप्त काञ्चन कमनीय विग्रह पवनात्मजते मङ्गलं जयाञ्जनेय पाडल वदन ते मङ्गलम्। रघुवीर लक्ष्मण कपिजीवनाय पर्याहृतौषधे मङ्गलं जयाञ्जनेय पाटल वदन ते मङ्गलम्। वातीश्वनन्दन वाचामगोचर वानरपूजित वाग्दायक कपिकुलरक्षक करुणासागर कामितफलदा करुणानिधे वीणामोदित वीर्याभिशोभित विभञ्जितारे विजितेन्द्रिया राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की, राम लक्ष्मण जानकी जय बोलो हनुमान की।
ஸ்ரீராமதூதருடைய சுந்தரகாண்டத்தை அனுபவித்த ஆனந்தத்தில் இருக்கோம். அந்த ஆனந்தத்தின் கூட பேரானந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேக கட்டத்தையும் அனுபவித்தா பூர்ண பலன், பூர்ண ஆனந்தம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால பட்டாபிஷேக வைபவத்தை இன்று அனுபவிக்கலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ராவணனை வதம் பண்ணி சீதாதேவியை மீட்டுண்டு வந்து விபீஷனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் விபீஷணர் சந்தோஷப்பட்டுண்டார். விபீஷணர் வந்து ஸ்ரீராமர்கிட்ட வேண்டிக் கொள்கிறார், கொஞ்ச நேரம் இங்கே இருந்து, கொஞ்ச நாள் இங்கே இருந்து எங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துங்கோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ண ராமர் சொல்கிறார், இல்லை இல்லை, பரதர் வந்து எனக்காக காத்துன்னு இருக்கார், கொஞ்சம் நாழி கூட லேட் பண்ணிட்டேன்னா அவர் உயிரை விட்டுடுவார், அக்னி பிரவேசம் பண்ணிவிடுவார், அதனால் ராமர் வருவார் வருவார்னு எதிர்பார்த்துன்னு இருப்பார், அதனால எனக்கு இப்போ சட்டு கிளம்பிடணும் அப்படின்னு ஆக்ஞை பண்றா, எல்லாம் கிளம்பி விடலாம் அப்படின்னு. நேராக போய் பரதர்கிட்டக்க பரத்வாஜ மகர்ஷியை நமஸ்காரம் பண்றார். பரதர்கிட்டக்க போய் நிற்கிறார். பரதர் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை பார்த்ததும் பாதத்துல நமஸ்காரம் பண்ணி விடுறார். அப்பாடா, அப்பதான் உயிர் வந்தது. பதினாலு வருஷம் ராமச்சந்திர பிரபு வனவாசத்துல இருந்தார், சீதாமா வனவாசத்துல இருந்தார் அப்படிங்கிறது உயர்ந்தது. அதுக்கு மேல உயர்ந்தது ஸ்ரீராமருக்காகவே பரதர் இருந்தார் அப்படிங்கிறது. ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் பண்ணி பண்ணிக்க மாட்டேன் பரதா, நீ தான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதும், இல்லை முடியாது என்னால், நீங்கள் தான் வந்து ராஜ்யத்தை பரணம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத, இல்லை இல்லை பதினாலு வருஷம் நீ இரு அப்படின்னு சொல்கிறத, உன்னுடைய உங்களுடைய பாதுகையை தாங்கோ அப்படின்னு பாதுகையை வச்சுட்டே பதினாலு வருஷம் அரசாட்சி பண்ணியிருக்கார் பரதர். எப்பேற்பட்ட மனது பரதருக்கு. பரதரை பார்த்ததும் ஆலிங்கனம் பண்ணி மடியில வச்சு சமாதானப்படுத்துறார் பரதரை. பரதர் முதல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, வாங்கோ அப்படின்னு சொல்றார். மேலும் மகாபிரபோ, என்னுடைய அம்மாவுக்கு சந்தோஷம் கொடுக்கிற மாதிரி எனக்கு ராஜ்யத்தை தந்தேள், எப்படி தந்தேளோ அதே மாதிரி உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றேன். எனக்கு ஒரு பெரிய பாரமா இருந்தது, ஏன் வந்த உடனே இந்த ராஜ்யத்தை திருப்பி சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அவருக்கு ரொம்ப பாரமா பரணம் பண்ணிட்டு இருந்தாராம். அதனாலதான் பரதர்னு பேர் வந்ததோ என்னவோ, அவர் பேரு போட்டாரோ என்னவோ. ஏன் பாரமா இருக்கு அப்படின்னா, தனக்கு உகந்ததானது கிடையாது ராஜ்யம். இந்த ராஜ்யத்துக்கு அதிபதி யாருன்னா ஸ்ரீராமர் தான். அந்த ராமருடைய கட்டளையை மீற முடியாதுங்கிற பட்சத்துக்காக ராமருக்காக தன்னுடைய உள்ளத்தையும் மாத்தி வச்சு, தன்னுடைய ஆசாபாசங்களை எல்லாம் மாத்தி வைத்து அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தார். அதுவும் எப்படி ராஜ்யம்னா ரொம்ப செழுத்துதான், முன்னாடி விட இரட்டிக்கு இரட்டி கஜனா நிறைஞ்சுதான். அது எப்படி பரதர் தான் ஒண்ணுமே பண்ணலையே, அயோத்தியா ராஜ்யத்துல இத்தனைக்கும் இருக்கவே இல்லை, நந்தி கிராமத்துல தானே இருந்தார். அப்படிங்கிற பட்சத்துல எப்படி அது வந்து கஜனா இவ்வளோ நிறைஞ்சது அப்படின்னு கேட்டா, யாராவது என்னாவது மனு கொண்டு வந்தாச்சுன்னா எல்லாம் பாதுகை தான், அவர்கிட்ட கேட்டுக்கோங்கோ, அதை நடத்தி வைப்பார் அப்படின்னு ஸ்ரீராம பாதுகையை கை காட்டி விட்டுடுவராம். அதே இது வ வரவு இருக்குன்னா பரதரே போய் அந்த இதெல்லாம் எடுத்துன்னு வந்து பணத்தை நிறைச்சு வச்சுடுவார். அப்போ எப்படி இருக்கும், கவலைகளெல்லாம் பாதுகையை தீர்த்துடும், வரவெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சிருந்தார் அப்படின்னா அது செழிக்க தானே செய்யும். அந்த மாதிரியே ராமர்கிட்ட கொடுத்துட்டார். நான் ஒரு சின்ன குழந்தை தான் உங்க முன்னாடி ஸ்ரீ ராமச்சந்திரா, எப்படி காளை வந்து இழுத்துண்டு போகக்கூடிய பாரத்தை ஒரு பசு குழந்தைக்கு சுமக்கிறதுக்கு முடியுமோ? அது முடியாது அல்லவா? அது மாதிரி நான் சுமந்துட்டு இருந்தேன், அதை திருப்பி தந்துட்டேன். பிரபோ, இந்த காலச்சக்கரம் எதுவரை சுத்துமோ, இந்த பூமி எதுவரை நிற்குமோ, அன்னை வரைக்கும் சகல லோகநாதனாக வாழறதுக்கு எங்களில் கருணை உண்டாகணும், நீங்கள் தான் பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும் அப்படின்னு பரதர் சொல்றத ஸ்ரீராமர் மந்தஹாசம் பண்ணிட்டு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சமாதானப்படுத்தினாராம் பரதரை.
அதிவிதக்தர்கள், சுகஹஸ்தர்கள், சுசீகிரர்கள், க்ஷூர் க்ஷுரகுமாரர்கள் அத்தனை பேரும் ஸ்ரீராமருடைய சந்நிதியில வந்துட்டா. சத்ருக்னனுடைய ஆத்ஞைப்படி உத்தரக்ஷணத்திலே வந்துட்டா. சத்ருக்னன் கூப்பிட்டுட்டார் அத்தனை பேரையும். மகாத்மாவான பரதன், சக்தனான லக்ஷ்மணன், சுக்ரீவர் அத்தனை பேரும் ஸ்நானாதிகளெல்லாம் பண்ணி ஜடையை களைந்து நீராடி மனோகரமான மால்யாதிகள் சுகந்தாகராகாதிகளெல்லாம் போட்டுண்டு ஜுவலித்தாராம் தேவன். இக்ஷ்வாகு வம்ச சிரேஷ்டனான பரதன் ஸ்ரீராமரை ராமரையும் தம்பி லக்ஷ்மணரையும் பள்ளி மஞ்சத்துல ஏற வச்சார். அழகு அவ்வளோ அழகுபடுத்தினாராம் பரதன். மகாராஜா தசரத பத்திரிகள் எல்லாரும் நான் முன்னாடி நான் முன்னாடி அப்படின்னு சீதாதேவியை அலங்காரம் பண்றதுக்காக முன்னிட்டு வந்தாளாம். கௌசல்யா தேவி நான் கபீந்திர பத்திரிகை பத்னிமாரெல்லாம் கவனமா பார்த்துக்கிறேன் என்று சொன்னாலாம். இந்த மாதிரி அத்தனை எல்லாருக்கும் அழகுபடுத்தினா. அது எப்படி எல்லாருக்கும் அழகு வந்தது அப்படின்னா, ஸ்ரீராமனும் சீதா தேவியும் ஒன்று சேர்ந்துட்டாலே இல்லையோ, அதனால அழகு இல்லாதவா கூட அழகு வச்சுட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கா. இப்படி சீதாதேவியை அத்தனை சுக்ரீவ ஸ்திரீகள் எல்லாரும் அ- அழைச்சுண்டு வந்தாளாம். புஷ்பக விமானத்துல ஏறி சீதாமா, ஸ்ரீராமச்சந்திரர், சுக்ரீவர், அங்கதன், ஹனுமார் எல்லாரும் ஏறி நேரா கோசல ராஜ்யத்துக்கு வந்துட்டா. வந்ததும் உள்ள அரண்மனையில ஏறின ராமர் பரதர்கிட்ட பார்த்து சொல்றார், கொந்தே மகாத்மாக்களான நண்பர்கள் தாத்த மந்திரத்துல என்னை கூட்டிட்டு போயிடும். அவள்கிட்ட கௌசல்யாமா, சுமித்ராமா, கைகேயம்மா எல்லாரையும் பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். முத்து வைடூரியம் போன்ற ரத்ன விபூஷிதமான அசோக வனிகாயுதம் இருக்கக்கூடிய நான் வாழ்ந்துருந்த உத்தமமான மணிபவனத்துல சுக்ரீவன் வாழட்டும் என்று கட்டளை போடுறார். சுக்ரீவருக்கு எப்பேற்பட்ட பட்டத்தை கொடுத்திருக்கார் பாருங்க. தன்னுடைய பவனத்தை, தன்னுடைய ரூமை சுக்ரீவர் தங்கிக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். ஏன்னா சுக்ரீவர்னால தானே சீதாமா கிடைச்சது. அந்த கிருதஜதை மறக்காதவர் தானே ஸ்ரீராமர். அதனால அப்படி பண் சொன்னார். அதுக்கப்புறம் பரதன் வந்து சுக்ரீவருடைய கையை பிடிச்சுண்டு அரண்மனைக்கு கூட்டிட்டு போனாலாம். சுக்ரீவர் வானரோத்தமர்களான நாலு பேரை கூப்பிட்டுட்டு நாலு பாகத்துல இருக்கக்கூடிய சாகரத்துல இருக்கக்கூடிய ஜலம் இந்த குடத்துல நடைச்சு இங்க வந்துடு வந்துடுங்கோ, அதுக்கு வேண்டதெல்லாம் பண்ணுங்கோ அப்படின்னு கட்டளை போட்டார். ஸ்ரீராம பட்டாபிஷேகம் தானே அடுத்தது. அதுக்கு வேண்டின அத்தனை விஷயங்களும் தீர்த்த கடங்கள் அத்தனையும் கொண்டு வந்துட்டா வானரேந்திரர்கள். சத்ருக்னன் மந்திரிமார் கூட்டிண்டு பிரதானமான புரோஹிதர்கள்லாம் தெரிவிச்சா, செய்தியை தெரிவிச்சா ராமர் வந்தாச்சு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு. எல்லாருக்கும் சுபமான அந்த வார்த்தையை கேட்டதும் அடுத்த நிமிஷத்திலேயே அவன் எல்லாரும் வந்துட்டா கிளம்பி. வேற என்ன வேலை, ராமரை பார்க்கறத விட ராமருடைய பட்டாபிஷேகம் கண் குளிர்க்க பார்க்கறது தானே ஆனந்தம்.
பிறந்த பையன் அடையணும்னா அதுதானே, இந்த முகூர்த்தத்துக்கு தானே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. வயசோ வய வயதுல விருத்தனா இருக்கக்கூடிய பிரம்மர்ஷி சுத்தமான வசிஷ்டர் உத்தம பிராமணர்களை எல்லாம் கூட்டின்னு வந்துட்டான். ரத்னமய சிம்ஹாசனத்துல சீதா சமேதனாக ராமரை இருத்தினார். சுகந்தம் வமிக்கக்கூடிய நிர்மலமான ஜலத்தை வசிஷ்டர், வாமதேவன், ஜாபாலி, காஷ்யபன், காத்தியாயனன், சுயக்ஞன், கௌதமன், விஜயன் போன்றவர்கள் தேவேந்திரனை வசுக்கள் என்கின்ற மாதிரி அந்த நரகேசரியான ஸ்ரீராமருக்கு அபிஷேகம் பண்ணினா. அவா மட்டும் கிடையாது, ரித்விக் சிரேஷ்டர்களான த்விஜர்கள், கன்னியாரத்னங்கள், மந்திரி பிரமுகர்கள், சேனாபதிகள் அத்தனை பேரும் ஆனந்தத்தோட ரோமாஞ்சம் போட் கையிலெல்லாம் ரோமாஞ்சமா குதூகலமா அபிஷேகம் பண்ணா ராமருக்கு. சர்வ தேவ சமாவிரதர்களான திக்பாலகர்கள் நாலு பேர் சதஸ்ல வந்து எல்லா ஔஷத ரசங்களையும் தேவருடைய பகவானுடைய சிரசுக்கு மேல தூகினா. ரித்விக்குகளெல்லாம் அமூல்யமான ஆபரணங்களை சார்த்தினா. பகவானுக்கு சாமரம் வீசண்டாமோ, அதுக்கு ஒரு சாமரத்தை சுக்ரீவர் எடுத்துட்டாராம், இன்னொன்னு விபீஷ்ணர் எடுத்துட்டாராம். பகவானுக்கு சாமரம் வீசரா. அப்படி சாமரம் வீசிண்டு எல்லாம் அலங்கார சர்வாலங்கார பூஷிதனாக அபிஷேக் அபிஷேக பிக்தனாக ஸ்ரீராமரும் சீதாமாவும் காட்சி கொடுத்தாலாம் அத்தனை பேருக்கும். தேவர்கள் கந்தர்வர்கள் எல்லாம் ஸ்ரீராம ஸ்துதிகளை உயர்ந்த சத்தத்துல ஆலாபனம் பண்ணினா, அப்சர ஸ்திரீகள் நிறுத்தமாடினா. இந்த மாதிரி அலௌகிகோபசாரங்கள் எல்லாம் ஸ்ரீராமருக்கு பண்ணினாலாம். லோகம் பூரா வந்து கொடுத்து எல்லாம் ஸ்ரீராமமயம் ஆயிடுத்து. ஸ்ரீராம பட்டாபிஷேக சமயத்துல சஸ்யசியாமள வர்ணனாக இருந்தாராம் ஸ்ரீராமர். மன்னோர் மன்னவன். அவர் என்ன பண்றார், ஸ்ரீராமர் என்ன பண்ணார்னா லட்சம் குதிரைகள் அத்தனை பசுக்கள் அத்தனை விதம் த்விஜவரியர்களுக்கு கொடுத்தாராம். திருப்பி முப்பத்தி கோடி முப்பது கோடி பொன் ஸ்வர்ணம் உத்தமமான ஆபரணங்கள் எல்லாம் பிராமண சிரேஷ்டர்களுக்கு கொடுத்தார். இந்த மாதிரி அத்தனை தானம் பல பல சுக்ரீவருக்கு அவளுடைய வானர சேனங்களுக்கெல்லாம் எல்லா சம்மானங்களையும் கொடுத்தார். ரெண்டு தோள்வளைகள் அங்கதனுக்கு அந்த சமாபந்தியத்துல கொடுத்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் ஒரு உத்தமமான ஆபரணத்தை சீதா அம்மாக்கு கொடுத்தாளாம். இந்த சீதாம்மா அதை எடுத்துட்டு கையில பிடிச்சுண்டா. ராமரையும் பார்க்கறா, அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் பார்க்கறா, திருப்பி ராமரை பார்க்கறா, மந்தஹாசம் பண்ணிட்டே கடாட்சம் பண்ணுறார். சீதாமாவுடைய மனசுல என்ன இருக்கு அந்தர்கதம் புரிந்துண்டு ராமர் சொன்னார் சிரிச்சுண்டே, லோகைக்க சுந்தரி சீதா, உனக்கு யாருக்காக்குமோ ரொம்ப சந்தோஷம் தோணாது, யாருலையாக்குமோ ரொம்ப சந்தோஷம், பௌருஷம் பராக்கிரமம் புத்தி போன்றதெல்லாம் யாருக்கு ஒத்து சேர்ந்து இருக்கோ அவளுக்கு இந்த மாலையை கொடுத்து விடு, சம்மானமாக கொடுத்து விடு என்று சொல்ல, அப்பாடா ராமர் சொல்லிட்டார், பர்மிஷன் கிடைச்சுடுத்து. ராமர் ரெண்டு ஸ்டெப் நடந்து வராளாம்.
ராமரை தாண்டி இன்னை வரைக்கும் வந்தது கிடையாது ஸ்ரீ சீதாமா. ஆனால் இன்னைக்கு சீதாமா ரெண்டு நாள் ரெண்டு ஸ்டெப்பு நடந்து போறா அப்படின்னா எதற்காகனா ஹனுமாருடைய வைபவம், ஹனுமாருக்கு கொடுக்க போறா அந்த மாலையை. வைதேகியோடைய அன்பு நிறைஞ்ச கடாட்சம் மாருதியில பட்டுது. அந்த அமூல்யமான ஹாரத்தை ஹனுமாருக்கு சம்மானம் பண்ணினார் சீதாமா. அதை போட்டுண்டு வாயுசுதன் எப்படி இருந்தார்? விஷால வக்ஷன்னா இந்த ஹிருதயத்துல ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவையும் சீதாமாவையும் வச்சுட்டு இருக்கிறவர்னா அந்த ஹிருதயத்தினுடைய நடுப்புல அந்த வக்ஷஸ்தலத்துல அந்த அழகான மாலையை போட்டதும் ஜாஜ்வல்யமா பிரகாசித்தாராம் ஹனுமார். மற்ற த்விவிதன் மைந்தன் போன்ற ஹரிவரர்களுக்கும் வானரேந்திரர்களுக்கும் உத்தமமான வஸ்துக்கள் எல்லாம் ராஜராஜன் அன்போட கொடுத்தாளாம். விபீஷ்ண சக்கரவர்த்தி, ஜாம்பவான், ஹனுமார் எல்லாரும் சேவை பண்ணினா. கொஞ்சம் கழிஞ்சுட்டு இப்படியெல்லாம் சுகமா இருக்கிறத லக்ஷ்மணரை பார்த்து ஏகாந்தமான ஒரு சமயத்துல லக்ஷ்மணரை பார்த்து சொல்றார், குமாரா, மகத்தான சைன்யங்களோட கூட என்னை வந்து நல்லா காப்பாத்தினை, நீ வந்து இனிமே யுவராஜாவாக இந்த அயோத்தியாவை காப்பாத்தணும், யுவராஜா ஸ்தானம் எடுத்துக்கோ, யுவராஜா ஸ்தானம் எடுத்துக்கோன்னு ரெண்டு மூணு வாட்டி சொன்னார். ஏன்னா சௌமித்ரி தான் அதுக்குண்டான யோக்கியதை அப்படின்னு நினைச்சுட்டு சொன்னார். ஆனா சௌமித்ரி வந்து எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா இந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்றது உங்களுடைய கடமை ஸ்ரீராமா, நான் வந்து உங்களுக்கு தொண்டு புரியறவர், உங்களுக்கு வேண்டின கைங்கரியம் பண்றவள், அப்பேற்பட்ட என்னை ராஜ்யாதிகாரம் தந்து ராஜ்யத்தை பார்க்க சொல்லாதேங்கோ, எனக்கு உங்களை பார்த்துட்டு இருந்தா போதும், உங்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தா போதும், அதனால சந்தோஷத்தோட நான் இதை எடுத்துக்கலை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பரதருக்கே அன்போட யுவராஜா ஸ்தானத்தை கொடுத்தார் ஸ்ரீராமர். லக்ஷ்மணனுடைய மனசை தெரிஞ்சு. அப்போ பரதருக்கு ஆசையா என்ன, ராஜ்யத்தை பறிக்கணும் அப்படின்னு கிடையாது. பரதருடைய உள்ளம் என்னன்னா, நான் என்னுடைய ஆசைகள் அதெல்லாம் நீக்கி வச்சு ராமருடைய சித்தம் இப்படி இருக்கு, அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அதனால வாங்கிட்டார். லக்ஷ்மணருக்கு என்னன்னா ராமரை சேவை பண்ணணுங்கிற ஆசை, அதை மீறி வேற எதுவும் சிந்தனை பண்ணலை, அது ஆசையும் இல்லை, அதனால அப்படி சொன்னார். ரெண்டு பேரும் ரெண்டு தளத்துல உயர்ந்தவா. ஸ்ரீராமருக்கு ரொம்ப சந்தோஷம் இதை கேட்டதும். அதுக்கப்புறம் யுவராஜா அபிஷேகம் பரதருக்கு. அதுக்கப்புறம் பட்டாபிஷேகம் முடிஞ்சு ஸ்ரீராமர் ராஜ அதிகாரத்துல வந்ததுக்கப்புறம் அயோத்தியா எப்படி இருந்தது அப்படிங்கிறது. ராமோ ராமோ ராமயதி பிரஜானாம் அபவன் கதாஹ ராமபூதம் ஜகத்பூத் ராமே ராஜ்யம் பிரசாஸ் பிரசாசதி நித்யபுஷ்பா நித்யஃபலாஹ தரவஸ்கந்த விஸ்திருதாஹ காலே வர்ஷீ ச பர்ஜன்யः சுகஸ்பர்ஷश्च மாருதः தன்யம் யசஸ்யம் ஆயுஷ்யம் ராஜ்ஞாம் ச விஜயாவகம் ஆதிகாவியமிதம் துவார்ஷம் புரா வால்மீகினா கிருதம்.
அதாவது ராஜ் ராமராஜ்யத்துல எப்படி ஜனங்கள் சௌக்கியமா இருந்தா அப்படின்னு தெரிவிக்கிறா. அது எப்படியெல்லாம் சௌக்கியம் அப்படின்னு சொல்றா. விதவைகள் எந்த கவலையும் இல்லாம, விதவைகளே இல்லாம இருந்தா, அத்தனை பேரும் சௌக்கியமா இருந்தா, தம்பதியோட சௌக்கியமா இருந்தா, யாருடைய புலம்பலும் கேட்கலை, பிரஜைகளெல்லாம் ஆரோக்கிய திருடகாத்திரர்களாக இருந்தா, வியாதி பயமே இல்லையோ எனக்கு நோய் வந்துடுத்தோ அந்த பயமே இல்லையாம் யாருக்கும். திருடர்கள் இல்லவே இல்லை. ஏன் திருடணும்? எல்லாருக்கும் எல்லாமே இருக்கு. சகல ஐஸ்வர்யங்களும் நிறைஞ்சிருந்தா இன்னொரு ஆள்கிட்டேருந்து திருடணும்னு ஆசை வருமா? அதனால திருட்டே இருக்கலை, திருடர்களும் இருக்கலை. ஒரு தரத்துல ஆபத்தும் யாரையும் தொடலையா, எந்த ஆபத்தும் வரலை. குழந்தையில செத்து போறது அப்படிங்கிற பால மரணம் அது வந்து கேட்கவே இல்லையா. விருத்தர்களுக்கு பிரேத கர்மம் பண்ண வேண்டிய அவசியமே வரல. ஏன் அப்படின்னா எல்லாரும் பகவான் அடைஞ்சுடுவாரே இல்லையோ, அதனால விருத்தர்கள் அகால மரணமெல்லாம் அடையலை. எல்லா கிரகங்கள்லையும் எல்லாருடைய ஹிருதயத்திலையும் ஒன்னே ஒண்ணுதான் சந்தோஷம், அது மட்டும் நிரம்பி இருந்தது. ஸ்ரீ ராம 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 ராமான்னு மட்டும்தான் ராமமயமாயிற்றது எல்லாருடைய மனசுலையும். ராமச்சரிதம் மட்டும்தான் கார்த்தால் எழுந்ததும் ராமர் அப்படி பண்ணாரே, ராமருடைய சரித்திரத்தையே சொல்றதுதான் வழக்கமாயிடுது. ராமன் ராமன் ஸ்ரீராமர் அப்படிங்கிற நாமம் மட்டும்தான் அத்தனை ஜனங்களுடைய நாட்களையும் இருந்துதான். ஸ்ரீ ராமசுவாமி ராஜ்யம் பரிபாலனம் பண்றத விரக்ஷங்கள் எந்த காலத்திலையும் பூத்து காய்த்துன்னு இருந்துதான். எதா காலத்துல கார்மேகங்கள் ஜலம் மழை பொழிஞ்சுது. மாருதன் ஹிருத்யவும் சுகமாக வீசினார், காற்று நன்னா வீசித்து. பிராமணர்கள் சத்திரியர்கள் வைசியர்கள் சூத்ரர்கள் போன்கின்ற என்கின்ற ச சாதுர்வர்ணியம் அவளுக்கு வேண்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறித்து ஸ்வஸ்வ கர்மங்கள் யதாவிதி பண்ணினா. அது பண்ணினாலே சந்தோஷம் அடைஞ்சிடுவாளே இல்லையோ, அவாவா கர்மங்களை பண்ணினா அது மாதிரி பண்ணி சந்தோஷம் அடைஞ்சா. இப்படி ஸ்ரீ ராமசுவாமி பதினோரு வருஷம் பதினோராயிரம் வருஷம் அதுல்யமான பூமியை பரணம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி பட்டாபிஷேக சர்க்கம் பூர்த்தி. இந்த வேளையில அத்தனை பேருக்கும் சந்தோஷத்தை கொடுத்து எந்த வியாதி இல்லாம ஆயுராரோக்கிய சௌக்கியத்தோட பகவான் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தையும் அனுபவித்தோம். இந்த ராமாயணத்தை சுந்தரகாண்டம் பார்த்தோம். சுந்தரகாண்டம் ராமாயணத்துல தானே இருக்கு. இந்த ராமாயணம் படிச்சா என்ன பலன்? எல்லாமே பலன் ஆசைப்பட்டதானே செய்யறோம். இதை பண்ணினா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு வால்மீகி முனிவரே சொல்றார். தர்மமும் யசஸும் ஆயுசும் வர்த்தனமாகும், மன்னவர்களெல்லாம் ஜெயிப்பா. ஸ்ரீ ராம பட்டாபிஷேகம் வரை இருக்கக்கூடிய சரித்திரத்தை பக்தி ஸ்ரத்தையோட கேட்கிறவாளுக்கு புத்திரகாமிகளெல்லாம் புத்திரகாமிகளாக்கும்னா அவளுக்கு சத் சந்தானம் உண்டாகும். ஐஸ்வர்யம் ஆசைப்படுறவாளுக்கு மகாலட்சுமியே அவ ஆத்துல வந்து வாழ்வாளாம். இந்த லோக ஜீவிதத்துல தார்மீகங்களான ஆசைகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நிறைய நிறைவேறும்.
ராமாயணம் கேட்டவாளுக்கு தீர்காயுசு உண்டாகும், ஆரோக்கியம் இருக்கும், சௌக்கியம் இருக்கும் மனசுல. இந்த ராமாயணம் படித்தா சர்வ தேவர்களும் சந்தோஷமாவா. அது எப்படி? ஸ்ரீராமரை தானே நம்ம பஜிக்கிறோம், ஹனுமாரை தானே பஜிக்கிறோம், எப்படி சர்வ தேவர்களும் சந்தோஷமாவரா அப்படின்னா, ராமர் சந்தோஷமானா கூட இருக்கிற அத்தனை தேவர்களும் சந்தோஷமாயிதான் மாறணும், வேற வழியே இல்லை. அவ எல்லாரும் அனுகூலமாயிடுவா, நவக்கிரகங்களும் அனுகூலமாகும். ராஜாக்கள் எல்லாம் சுந்தரகாண்டம் ராமாயணத்தை படிக்கிறான்னா சத்ரு ராஜ்யங்களை ஜெயிப்பா. வேற ராஜ்யத்துல போய் இருந்து கஷ்டப்படுறவா அவ அவ சொந்தம் ராஜ்யத்துக்கே வந்து சௌக்கியத்தை அடைவா. சனாதனான சாக்ஷாத் மகாவிஷ்ணு தான் ஸ்ரீராமர். அதனால வால்மீகி கிருதமான இந்த ராமாயணம் வாசிக்கிறதுனால ஸ்ரீ ராமச்சந்திரன் ராமச்சந்திரனுடைய அனுகிரகத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம். இந்த புண்ணிய புராண சரிதத்தை எல்லா சஜ்ஜனங்களும் நம்பிக்கையோட வாசிங்கோ, சர்வவித நன்மைகளும் வந்து சேரும், இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. வைஷ்ணவ பலம் நாளுக்கு நாள் வர்த்தனம் அடையட்டும், குடும்பம் நன்னா செழிக்கும், தனதானியங்கள் அடிக்கடி அதிகரிக்கும், ஆரோக்கியம், ஆயுசு, சத்கீர்த்தி, புத்திசக்தி, சத் சுகிருத்து, சௌக்கியம், மனசுக்குண்டான பலம், சர்வோபரி ஐஸ்வர்யங்கள் அத்தனையும் இந்த புண்ணிய ராம சரிதத்தை நம்மளுக்கு அனாயாசமா தந்துடும் என்று சொல்லி இந்த பட்டாபிஷேகம் பூர்த்தி ஆகிறது. இது அத்தனையும் பகவானுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்ணி எல்லாரும் ஸ்ரத்தையோட பாராயணம் பண்ணணும் என்று வேண்டிக் கொண்டு இந்த மார்கழி மாதத்துல புண்ணிய நாள்கள்ல ஸ்ரீ ராமதூதருடைய ஸ்மரணை பண்றதுக்குண்டான வாய்ப்பு எல்லாம் ஒரு வாய்ப்புனால தானே. ஒருத்தர் வந்து ஏதோ கேட்டதுனால நம்ம பார்ப்போம், அதை அனுபவிப்போம், விடாம ஒரு நாளும் விடாம பகவானுடைய புகழை அனுபவித்து நம்மளெல்லாம் தன்யர்களானோம். அடியேனுக்கு இந்த வாய்ப்பு தந்த, இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ஆச்சாரிய பாதுகால இருக்கக்கூடிய அத்தனை நிர்வகணர்களுக்கு என்னுடைய சாஷ்டாங்க நமஸ்காரம் பல்லாண்டு பாடிக்கிறேன். இதை விடாம ஸ்ரவணம் பண்ணின அத்தனை பக்தர்களுக்கும் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேனுடைய நாத தப்பு இருந்தா பொறுத்து கொள்ளணும். நல்லது ஏதாவது சொல்லியிருந்தா ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ஹனுமாரோடைய ஆசீர்வாதத்துல என்று எண்ணிக்கொண்டு அதை எடுத்துண்டு மனசை சுத்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்துக்கிறேன். ராமச்சந்திர பிரபுவை பார்த்துட்டு பல்லாண்டு பாடுறது. ராமச்சந்திர பிரபு அவரை தியானம் பண்றதுனாலையும் ஹனுமத் கதை கேட்கறதுனாலையும் ராமர் சந்தோஷம் அடைவார். ராமர் நம்மளுக்கு வேண்டின விஷயங்களெல்லாம் பண்ணுவார். நம்ம திருப்பி என்ன பண்ணலாம்னா ராமருக்கு பல்லாண்டு பாடுறது தான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்ற பெரியாழ்வார் சொன்ன மாதிரி நம்மளும் பகவானுக்கு பல்லாண்டு பாடலாம். அது என்ன அடியனுக்கும் என்ன யோக்கியதை அப்படின்னு கேட்கறத, அன்பு அப்படிங்கிற யோக்கியதை போறாதா? ராமர் மேல அன்பு, ஹனுமார் மேல ஒரு அன்பு, அந்த அன்பினுடைய அடிப்படையே எலிஜிபிலிட்டியே போதும் அவளுக்கு பல்லாண்டு பாடுறதுக்கு. அந்த அன்பே பகவானுக்கு க்ஷேமத்தை கொடுத்துடும். பகவான் நம்மளுக்கு க்ஷேமத்தை தரார், எந்த கவலையும் இல்லை, குறையொன்றும் இல்லை கோவிந்தா என்று பிரார்த்தனை பண்ணி எப்பொழுதும் ஏவம் பவது தவ கைங்கரியம், எப்பவுமே கைங்கரியம் தந்து அருள் பண்ணட்டும். ஏன்னா சதா சமயம் பகவத் சிந்தனையில் இருக்கணும்னா பகவத் கைங்கரியம் பண்ணின்னு இருக்கிறத தான் முடியும். அதுதான் நம்மளுக்கு சக்தியை தரும். லோகைக விஷயத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய துன்பம் இன்பம் எல்லாம் நம்மளை தீண்டாமல் இருக்கும். மனசு எப்பவுமே பகவத் சிந்தனையில் இருக்கிறத தான் அது சாத்தியமாகும். அதுக்குண்டான வழி எதுவோ அது பகவான் அருள் பண்ணட்டும், அதுதான் க்ஷேமமும். எப்பவுமே கைங்கரியம் பண்ணிண்டு சதா சமயம் ராமாயண பாடம் பண்ணிண்டு நம்மளுக்கு க்ஷேம ஐஸ்வர்யங்களை தந்து அருள் புரியட்டும் என்று பிரார்த்தனை பண்ணி இந்த அற்புதமான ராமதூத சரித்தத்தை பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணி அடியேன் விரமித்துக் கொள்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.
मङ्गलं श्रीरामभट्टाग्रगण्याय मङ्गलं ते मारुतात्मजाय मङ्गलं जानकी शोकापहारिणे मङ्गलं कपिबृन्दवन्दिताय जयमङ्गलं नित्यशुभमङ्गलं। गोष्पदीकृतसागराञ्जनेयाय आमिषीकृतभानुमण्डलाय सुग्रीवसचिवाय सुन्दरगात्राय मङ्गलं सञ्जीविगारिधारिणे मङ्गलं सञ्जीविगिरिधारिणे जयमङ्गलं नित्यशुभमङ्गलं। मङ्गलं मैथिली प्राणनाथध्यानतत्पराय शोकभञ्जनाय मङ्गलं श्रीधरपदाम्बुजभ्रमराय मङ्गलं बुद्ध्यादिदायकाय जयमङ्गलं नित्यशुभमङ्गलं जयमङ्गलं
नित्यशुभमङ्गलम्। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेण मार्गेण महीं महिषाः. गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं. लोकाः समस्ता सुखिनो भवन्तु. काले वर्षतु पर्जन्यः, पृथिवी सस्यशालिनी, देशोऽयं क्षोभरहितः.
ब्राह्मणाः सन्तु निर्भयाः, अपुत्राः पुत्रिणः सन्तु, पुत्रिणः सन्तु पौत्रिणः, अधना सधना सन्तु, जीवन्तु शरदां शतं। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं प्रोक्तं महापातकनाशनं। शृण्वन् रामायणं भक्त्या यः पादं पदमेव वा स याति ब्रह्मणस्थानं ब्रह्मणा पूज्यते सदा। रामाय रामभद्राय रामचन्द्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः। यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशे समवद समभवत् तत्ते भवतु मङ्गलं। यन्मङ्गलं सुपर्णस्य विनता कल्पयत्पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मङ्गलम्। अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्य यत् अदितिर्मङ्गलं प्रादात् तत्ते भवतु मङ्गलं। त्रीन् विक्रमान् प्रक्रमतो विष्णोरमिततेजसः यदासीन् मङ्गलं राम तत्ते भवतु मङ्गलम्। ऋतवः सागराद्वीपा वेदा लोका दिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि। हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। पुण्डरीकवरद हरे विठ्ठल। सद्गुरुस्वामिनः जय। आञ्जनेयस्वामिनः जय। जय वीरशूरधीरपराक्रम आञ्जनेयस्वामी की जय। राम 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 राम।